ஹாய் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Paul Dhinakaran ஐயா ஒன்று சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஆவடி பாஸ்டரான நம்ம தாமஸ் ராஜ் ஐயா ஒன்று சொல்லியிருக்காரு. வாங்க என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம்.
Fellowship.
கடந்த வெள்ளிக்கிழமை நம்முடைய ஆவடியிலே Jesus calls ஆபீஸ் திறந்தாங்க.
On Friday, They from Prayer Tower,
Prayer tower. அதை திறந்து வைக்கும்படியாக போதகர்கள்லாம் போயிருந்தோம்.
So all of us went. That maybe
அப்போ Paul Dhinakaran சொன்னாரு, நான் எத்தனையோ ஜபக்குழுக்கு நான் 70 ஜபக்குழுக்களை நான் திறந்திருக்கிறேன்.
Brother Paul Dhinakaran spoke. I opened 70 prayer groups.
ஆனால் இந்த ஆவடியை தரிசனத்தோடு திறந்திருக்கிறேன். தரிசனத்தோடு நான் ஏன் இந்த சென்னை பட்டணத்தை விட்டு இந்த ஆவடியில ஜபக்குழு ஆரம்பிச்சேன்னு சொன்னா, ஜப கோபுரம் ஆரம்பிச்சேன்னு சொன்னா,
With a vision, I opened this Avadi. You know why I started a prayer fellowship here at Avadi?
தேவன் எனக்கு சொன்னாரு, இந்தியாவினுடைய ஆசீர்வாதத்துக்கு தேவன் ஆவடியை முன்குறித்து வச்சிருக்கிறார்.
God said, God has kept Avadi foremost for the blessings of India.
தேவன் எனக்கு திட்டமாய் சொன்னதினாலே ஆவடியிலே இருந்துதான் இந்த இந்தியா ஆசீர்வதிக்கப்பட போகும்.
God has spoken. It is only from Avadi that India, entire India is going to be blessed.
தேவன் அநேகரை இந்த ஆவடியில் எழுப்ப போகிறார்.
God is going to raise up many in Avadi.
இதை கர்த்தர் எனக்கு திட்டமாய் சொன்னார்.
He said very clearly,
நான் நினைக்கிறேன் அவர் சொன்னது சரியோ தப்போ அதுக்காக நான் சந்தோஷப்படலை.
I do not rejoice because what he said is correct.
ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், யாரை கொண்டு தேவன் கிரியை செய்ய போகிறார்?
One thing, through whom God is going to work,
தம்மோடு இருக்கிறவர்களை கொண்டு.
only through those who are with him.
நீங்க ஆசீர்வாதம் ஆவடி ஆசீர்வாதம் மாறணுமா?
If Avadi has got to be a blessing, if it should become a blessing, whom does God seek?
ஆசீர்வாதம் மாறணுமா? தேவன் யாரை தேடுறான்னு கேட்டா தம்மோடு இருக்கிறவர்.
Those who are along with God.
நம்முடைய உறவை சரி பண்ணிக்குவோம்.
We have got to rectify our friendship and all that about.
நம்முடைய உறவை சரி பண்ணிக்குவோம். இந்த வருஷத்தின் துவக்கத்துல கர்த்தர் என்னை பிரகாசிக்க பண்ண சித்தம் கொண்டிருக்கிறார்.
In the beginning of this year, God has desired to enlighten.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
How many of you believe?
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
How many of you believe?
கர்த்தர் என்னை பிரகாசிக்க பண்ண
தாமஸ் ராஜ் ஐயா இன்னைக்கு நம்மளோட இல்லை. இருந்தும் நம்ம ஏன் இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, தாமஸ் ராஜ் ஐயாவை ஒரு மூத்த போதகராக நினைச்சு அவரோட போதனைகள்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு நம்பி அவருடைய சபையை அட்டன் பண்ற ஜனங்க தெளிவுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஜீசஸ் கால்ஸுடைய ஃபவுண்டரான திரு தினகரன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய பையனான Paul Dhinakaran அவர்களுக்கும் ஆத்மாதாயம் செஞ்சு மக்களை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல அவங்களோட நோக்கம் கிடையாது. இவங்களோட சொத்துக்களை எப்படி பெருக பண்ணலாம், ஜனங்களோட பாக்கெட்லேருந்து எப்படி பணத்தை சுருட்டலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முழு கவனம் இருக்கு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இப்படி இருக்கிற நம்ம Paul Dhinakaran அவர் வாயாலே ஒத்துக்கிறாரு, ஆவடியில் ஓப்பன் பண்ணியிருக்க இந்த 70வது பிரேயர் டவரை மட்டும்தான் வந்து ஒரு விஷனோட ஓப்பன் பண்ணியிருக்கிறதாவும், இதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ண 69ம் வந்து தான் சொந்த ஆதாயத்துக்காக ஓப்பன் பண்ணதா அவரோட வாயாலேயே ஒத்துக்கிறார். Paul Dhinakaran அவர்கள் 70வது பிரேயர் டவரை பத்தி சொன்ன விஷயமும் பொய் தான்.
நம்ம தாமஸ் ராஜ் ஐயா Paul Dhinakaran அழைச்சாரு அப்படின்னு சொல்லி Jesus calls prayer டவரை திறந்து வைக்க போகும்போதே நமக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. நம்ம தாமஸ் ராஜ் ஐயாக்கு நல்ல போதகர் யாரு, கள்ள போதகர் யாருன்னு தெரியல அப்படின்னு. யோவான் 4ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல இருந்து 24வது வசனம் வரைக்கும் நம்ம வாசிச்சோம்னா நமக்கு என்ன புரியும் அப்படின்னா, ஒருத்தர் ஆவியிலையும் சத்தியத்திலையும் எந்த இடத்துல இருந்து வேணும்னாலும் ஜெபம் பண்ணலாம்னு வசனம் நமக்கு தெளிவா சொல்லுது. Paul Dhinakaran ஐயா சொல்ற ஆவடி கதையெல்லாம் எதுக்கு அப்படின்னா, அவருடைய பிரேயர் ஹவுஸை திறக்கிறதுக்கும் ஜனங்களோட பாக்கெட்ல இருந்து சுருட்டுறதுக்கும் தான். நம்ம Paul Dhinakaran சொல்ற மாதிரி ஆவடி மட்டும் இல்லை, எந்த விதமான ஸ்பெசிபிக் லொக்கேஷனுக்கும் வந்து எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடையாது. இந்த மாதிரியான தவறான போதனைகளை நம்பாதீங்க. நம்ம Paul Dhinakaran ஐயா சொன்ன கதையை எடுத்துட்டு வந்து நம்ம தாமஸ் ராஜ் ஐயா அவருடைய சபையில சொல்றாரு. ஒரு முக்கியத்துவமும் இல்லாத ஒரு விஷயமான இடத்த கொண்டு வந்து, அதாவது ஆவடி அப்படிங்கிற ஒரு இடத்த கொண்டு வந்து அவரு சபைக்கு வர ஜனங்களோட மைண்ட்ல விதைக்கிறாரு. விதைச்சதுக்கு அப்புறமா ஆண்டவர் எதை செய்யறதா இருந்தாலும் தம்முடைய ஜனங்களை கொண்டுதான் செய்வாரு. ஆவடி வந்து அதுல இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ஆண்டவோட ஐக்கியமா இருங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னா, ஆவடி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சபைக்கு வர ஜனங்களோட மைண்ட்ல விதைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம போற சபை உண்மையிலேயே நல்ல சபை அப்படிங்கிற அபிப்பிராயம் வரும். நம்ம ரட்சிக்கப்பட்டவங்க அப்படின்னு நம்பிடுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னா இதை போய் மற்ற ஜனங்க கிட்ட சொல்லுவாங்க, சபை பெருகும், ஜனங்களை வச்சு நல்லா சம்பாதிக்கலாம். இதுதான் நம்ம தாமஸ் ராஜ் ஐயாவுடைய நோக்கம். சபைக்கு வர ஜனங்களை நம்ப வைக்கிறதுக்காக எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியும் கேட்கிறாரு. இப்ப இதுவே தாமஸ் ராஜ் ஐயாவே வந்து டைரக்டா அவங்களோட சபையில வந்து ஆவடியை முன்குறிச்சு வச்சிருக்காரு ஆண்டவரு அப்படின்னு சொல்லியிருந்தா அவங்களுடைய சபை ஜனங்களே வந்து இந்த விஷயத்த நம்பியிருக்க மாட்டாங்க. இப்ப Paul Dhinakaran சொன்னாரு ஆவடியை முன்குறிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு நம்ம இன்னொருத்தரை ரெஃபரன்ஸ் காமிச்சோம் அப்படின்னா சபையில இருக்க ஜனங்க உண்மையிலே நம்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால அவரு இந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றாரு. எங்க இந்த விஷயத்த கேட்டுட்டு தன்னுடைய சபைக்கு வர ஜனங்க ஜீசஸ் கால் சபைக்கு போயிட போறாங்க அப்படின்னு பயந்து நம்ம தாமஸ் ராஜ் ஐயா Paul Dhinakaran சொன்ன விஷயத்தை குறிச்சு நான் சந்தோஷமும் படல வருத்தமும் படல அப்படின்னு பட்டும் படாம குழப்பமா பேசுறாரு. உண்மையை சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேருமே கூட்டு களவாணிங்க தான். ரெண்டு பேரோட நோக்கமும் வந்து பணம் சம்பாதிக்கிறது தான். எப்ப நம்மளுடைய தாமஸ் ராஜ் ஐயா இடத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படிங்கிற விஷயம் புரியாம Paul Dhinakaran பேசின விஷயத்தை இன்ஸ்பிரேஷனா எடுத்து பேசினாரோ, நம்ம மூத்த போதகரான தாமஸ் ராஜ் ஐயாவுக்கு தெளிவு இல்லை அப்படின்னும் அவருடைய போதனைகள் சரியில்லை அப்படின்னு நமக்கு தெரியுது. இந்த மாதிரியான தவறான போதகர்கள் குறித்து கவனமா இருங்க. இந்த வீடியோ பார்க்குற ஜனங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஜீசஸ் கால்ஸ்க்கு ஆல்ரெடி 100+ prayer towers இந்தியாவில் இருக்கு. இதை இன்னும் 60 நம்பர் கூட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.